நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த மூன்று நாட்களா எழுப்புதலை குறித்து அநேக காரியங்களை பார்த்தோம். எழுப்புதல்னா நித்திரையை விட்டு எழுந்திருக்கிறது, உயிர்ப்பிக்கப்படுவதுங்கிறதெல்லாம் பத்தி பார்த்தோம். எதற்காக நாம நித்திரையை விட்டு எழும்பணும், உயிர்ப்பிக்கப்படணும்? நாம பாவத்துல விழுந்து தேவனை விட்டு தள்ளி போயிருக்கோம். சமாதானத்தை இழந்தவர்களாக, மாயையை பற்றி கொண்டவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்மை உயிர்ப்பித்து மறுபடியுமாக அவருடைய திட்டத்திற்குள்ளார சேர்த்து கொள்வதற்கும் நம்மை விசுவாசத்துல எழும்ப பண்ணுவதற்கும் தேவன் தாமே அவருடைய ஆவியை அனுப்பி நம்மை உயிரடைய செய்றாரு. இந்தபடியாக நாம மறுபடியுமாக தேவனுக்குள்ளார எழுப்பப்படுவது நம்முடைய வாழ்க்கையில அவசியமா இருக்கு இல்லையா? அப்படியான ஒரு ஜெப விண்ணப்பத்தையே இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஆறு. Psalms chapter eighty-five verse six. உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? இப்படியான விண்ணப்பத்தை கோராகின் புத்திரர் அந்த நாட்கள்ல ஏறெடுத்திருக்காங்க. இந்த வசனத்துடைய முன்பகுதியும் பின்பகுதியும் பார்க்கும்போது தேவனுடைய ரட்சிப்புக்காகவும் இரக்கத்துக்காகவும் விண்ணப்பிக்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் முக்கியமா எட்டாவது வசனத்துல, கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார், அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. தேவன் தம்முடைய ஜனங்களை ரட்சிக்கவே விரும்புறாரு. ஆனா அந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்க? தேவனை விட்டு வழிவிலகி போய் சமாதானம் இழந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படி பாடுகளுக்குள்ளாகும் போது தேவனை நோக்கி இரக்கம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் சில நேரங்கள்ல மறுபடியுமாக மதிகேட்டுக்கு திரும்புறாங்க. அப்படியாக தம்முடைய மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாகன்னு இந்த வசனம் நிறைவு செய்யப்பட்டிருக்கு. இந்தபடியா தேவனை விட்டு தங்களுடைய மதிகேட்டுக்கு திரும்பும் போதெல்லாம் பாவத்துல மரித்தவர்களா, இந்த உலகத்துல சிக்குண்டு போனவர்களாக ஜனங்கள் காணப்படுறாங்க. அந்த நிலையிலிருந்து திருப்பப்பட்டு மறுபடியுமாக தேவனுக்காக எழுப்பப்படுவதற்காகவே இந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுது. அப்படியாக நாம பார்த்த பிரதான வசனத்துல, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? எப்பெல்லாம் நாம உயிரடைகிறோமோ அப்ப தேவனுக்குரிய சேனைகளாக எழும்புவோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல தேவன் தம்முடைய ஆவியை அனுப்பும் போது உலர்ந்த எலும்புகளும் உயிர்ப்பிக்கப்படுது இல்லையா? இப்படியாக உலர்ந்த எலும்பையும் உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள தேவனை நாம நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மை மகா பெரிய சேனையாக எழுப்புவாரு. அப்படியாக தேவனுக்கேற்ற வகையில நாம எழுப்பப்படணும், மறுபடியுமாக தேவனுடைய திட்டத்திற்குள்ளார சேர்த்து கொள்ளப்படணும். அப்படியாக எழுப்பப்படுவதற்கு தேவன் தம்முடைய ஆவியும் ஜீவனும் உள்ள வார்த்தையை அனுப்புகிறவராக இருக்கிறாரு. முக்கியமா தாவீது சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல என்ன சொல்றாரு? என் ஆத்துமா மண்ணோடே ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அந்த அதிகாரம் முழுவதுமே தேவனுடைய வார்த்தைகளை பற்றினதாக இருக்கு.
அந்த வார்த்தையாகிய வசனமே நம்மை உயிர்ப்பிக்க முடியும். அதே அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனம் பின்பகுதியிலையும் உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய வார்த்தையானது நம்மை உயிர்ப்பிக்க வல்லமையுள்ளதாக இருக்கு. யோவான்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அவருடைய வசனம் ஆவியும் ஜீவனுமா இருக்கிறதுன்னு சொல்லி. அப்படியாக அவருடைய வசனத்துல இருக்கிற ஆவியானது மறுபடியுமாக நம்மை எழுப்புகிறதாக இருக்கு, நமக்குள்ளார ஜீவனை பிரவேசிக்க செய்து. அந்தபடியாக அவருடைய வசனமே நம்மை எழுப்புதல் அடைய செய்து. இதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் எடுத்துட்டோம்னா, இதோ உம்முடைய கட்டளைகளின் மேல் வாஞ்சையா இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். தேவனுடைய கட்டளைகளை, அதாவது அவருடைய வார்த்தையாகிய வசனங்களை பற்றி கொள்ளும் போது அது நீதியே நம்மை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கும். ஏன்னா அவருடைய வார்த்தையின் மூலமா விசுவாசம் உண்டாகுது, அந்த விசுவாசத்தின் மூலமா தேவ நீதி உண்டாகுதுன்னு சொல்லி நாம போன மாதத்துல தெளிவா பார்த்தோம். அப்படியாக அவருடைய வார்த்தையினால் உண்டாகும் விசுவாசத்துல வருகிற நீதியானது நம்மை உயிர்ப்பிக்க கூடியதாக இருக்கு. அப்ப இதற்கெல்லாமே அடித்தளமா அவருடைய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளை மறுபடியுமாக நாம பற்றி கொள்ளும் போது நாம எழுப்புதல் அடைய முடியும். அப்படி நம்ம ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கவே தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறாரு. அதை நாம விலையேற பெற்ற பொக்கிஷமா அனுதினமும் ஆர்வத்தோட தியானிக்கணும் இல்லையா? அந்த வார்த்தைகளே நம்மை எழுப்புதலடைய பண்ணி அவருடைய வழிகள்ல சேர்த்து கொள்கிறதாக இருக்கும். அந்தபடியாக நாம தேவனுக்குள்ளார இருக்கிறதே நமக்கு மனமகிழ்ச்சி இல்லையா? அதனால்தான் பவுலடியார் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்றாரு. அப்படி நாம கர்த்தருக்குள்ள மகிழ்ந்திருக்கும்படியாக அவருடைய வார்த்தைகளை பற்றி கொண்டிருக்கணும். அவருடைய வார்த்தைகளே இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுத்து நம்மை சீர்படுத்துகிறதாக இருக்கும். அப்படி நாம சீர்படுத்தப்பட்டவர்களாக காணப்படும் போது நம்முடைய இருதயம் எழுப்புதல் அடைந்ததாக இருக்கும். அப்படியான எழுப்புதல் இந்த நாட்கள்ல ஒவ்வொருவருக்குள்ளுமே வரணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்போ நாம என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு அவரை நோக்கி அனுதினமும் விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கணும். நாம உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்புதல் அடைந்து அநேகரை இந்த எழுப்புதலுக்குள்ளார கொண்டு வருகிறவர்களாக இருக்கணும். இதற்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாரு. அந்தபடியாக இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்களாக தேவனுடைய திட்டத்தில் மறுபடியுமாக சேர்த்து கொள்ளப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு கோராகின் புத்திரர் விண்ணப்பித்தது போல இன்றைக்கு நாங்களும் உம்மை கேட்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை மறுபடியுமாக உயிர்ப்பிக்க மாட்டீரோ? தேவரீர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி எங்களை உயிர்ப்பித்து எங்களை எழுப்புதடைய பண்ணுங்க தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய வசனம் ஆவியும் ஜீவனுமாயிருந்த எங்களுக்குள்ளார விசுவாசத்தை துவக்கி உம்முடைய நீதியின் வழியில நடத்தும் போது நாங்க எழுப்புதல் அடைந்தவர்களாக உம்முடைய சித்தத்தின்படி வாழக்கூடுமே தகப்பனே.
அப்படியாக மறுபடியுமாக உம்முடைய சித்தத்தில் சேர்த்து கொள்ளப்பட, மறுபடியுமாக உம்மில் கட்டி எழுப்பப்பட தேவரீர் உங்க ஆவியை அனுப்புங்கப்பா, எங்களை உயிரடைய பண்ணுங்கப்பா. அந்தப்படியான எழுப்புதலை இந்த நாட்கள்ல அநேகருக்கு கட்டளையிட உம்மை நோக்கி பார்க்கிறோம். தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.